வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு இயற்கை வேளாண்மை. அழகு ஆங்கிலத்தில் Organic farming என்று இன்று மிக மிக பிரபலமாக இந்த சொல் புழக்கத்தில் இருக்கிறது. எது இயற்கை? எது ஒன்று மனித முயற்சிகளுக்கும் அறிவிற்கும் ஆட்படாமல் தன் உண்மை இயல்புகளில் இருக்கின்றதோ அது மட்டுமே இயற்கை என்பது இலக்கணம். மலைப்பாங்கான பகுதிகளில் அடர்ந்த வனம் இருக்கின்றது. அங்கு ஏராளமான தாவர வகைகள், விலங்குகள், பூச்சிகள், பறவைகள் முதலிய உயிரினக் கூட்டம் இருக்கின்றன. இவைகளை மனிதன் தன் முயற்சியால் உருவாக்கினானா? கண்டிப்பாக இல்லை. இதுதான் இயற்கை என்ற சொல்லிற்கான உண்மை விளக்கம். சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய வணிக வளாகத்திற்கு சென்றிருந்தேன். அங்கு இருந்த மளிகை பொருட்கள் விற்பனை பிரிவிற்குள் நுழைந்தேன். சமையலுக்கு தேவையான அனைத்துமே அங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. அதில் ஒரு பகுதியில் இங்கு இருக்கும் அனைத்துமே ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ், அதாவது இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட பயிர்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. ஒரு ஆர்வத்தின் மிகுதியால் உள்ளே நுழைந்து சில பருப்பு வகைகளை பார்வையிட்டேன். இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்டது என்று கூறியதால் வாங்கலாம் என்று கருதினேன். அந்த உணவு பண்டத்தின் மீது ஒட்டப்பட்டிருந்த விலையை பார்த்ததும் தலை சுற்றி ஆச்சரியத்தின் உச்சிக்கே சென்றுவிட்டேன். ஒரு கிலோ துவரம் பருப்பின் விலை 450 ரூபாய், ஒரு கிலோ உளுந்தின் விலை 650 ரூபாய் என்று எழுதப்பட்டிருந்தது. ஏன் இவ்வளவு அதிக விலை என்று கேட்டேன். சார், இது பியூர் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் என்றும் உடல் ஆரோக்கியத்தை இது மேம்படுத்தும் என்றும் பணியாளர்கள் பதில் கூறினார்கள். செயற்கையான முயற்சிகள் ஏதுமின்றி இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பொருள் என்றால் விலை குறைவாக அல்லவா இருக்க வேண்டும். ஆனால் ஏன் இந்த அதிகப்படியான விலையில் விற்கின்றார்கள் என்ற கேள்வி என் மனதில் எழுந்தது. இதன் விளைவாகத்தான் இயற்கை வேளாண்மை என்ற தலைப்பில் பேச வேண்டிய சூழல் உருவானது. நம்முடைய பண்டைய மரபில் வேளாண்மை என்பது காலம் காலமாக இயற்கையான முறையில்தான் செய்யப்பட்டு வந்தது. அறிவியல் தொழில்நுட்ப புரட்சி வந்த பிறகு பல்வேறு கருவிகள், தொழில்நுட்பங்கள், செயற்கை உரங்கள், மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகள் என்று ஏராளமான நடைமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டன.
மேலே கூறப்பட்ட தொழில்நுட்ப புரட்சிகள் அனைத்தும் விவசாயிகளுக்கு கூடுதல் லாபத்தை தந்தது. குறைந்த அளவு மனித உழைப்பே போதுமானது என்ற நிலையும் உருவானது. குறுகிய காலத்தில் பயிர்கள் விளைவிக்கப்பட்டு அறுவடை செய்யப்பட்டன. இதன் மூலமாக பொருளாதாரம் கொட்டோ கொட்டு என கொட்டியது. எனவே விவசாயிகள் வருடம் முழுவதும் பயிர்களை விளைவித்து பொருளீட்டி மகிழ்ந்தார்கள். உணவுப் பொருட்களின் உற்பத்தியும் பன்மடங்காக பெருகியது. இதை பசுமை புரட்சி, அதாவது கிரீன் ரெவல்யூஷன் என்று அரசாங்கமும் ஆதரித்தது. சில வருடங்களுக்கு பிறகு தற்போதைய நிலைமை என்ன? அப்படியே தலைகீழாக மாறிப்போய் கிடக்கிறது. அதாவது அனைவரும் இயற்கை வேளாண்மைக்கு திரும்புங்கள் என்று அறிவுரை வழங்கப்படுகிறது. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்று கூறுவார்களே, அதுபோல பல்வேறு அறிவு சார்ந்த நடவடிக்கைகளால் இயற்கை அன்னை சீரழிக்கப்பட்டு அலங்கோலமாக கிடக்கின்றால், இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டு நிலம், நீர், நெருப்பு, காற்று என்பன கடுமையான பாதிப்புக்கு உள்ளாக்கி வைத்துவிட்டு தற்போது நல்ல பிள்ளை போல மீண்டும் இயற்கை வேளாண்மைக்கு திரும்புவது நல்லது என்று கூறி வருகின்றார்கள். சரி, தற்போது ஏன் இந்த மாற்றத்தை அவர்கள் பரிந்துரைக்கின்றார்கள் என்ற பகுதிக்குள் வருவோம். செயற்கை தொழில்நுட்பங்கள் மூலம் புகுத்தப்பட்ட நவீன வேளாண்மை நுட்பங்கள் மனிதர்களின் ஆரோக்கியத்தை கடுமையாக பாதிக்கிறது என்பதையும், குணப்படுத்த இயலாத நோய்கள் பெருக்கத்திற்கு காரணமாக அமைகிறது என்பதையும், மனிதர்களின் நோய் எதிர்ப்பு ஆற்றலை குறைத்து வருவதையும் கண்டறிந்து உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே தற்போது வேறு வழியின்றி இயற்கை வேளாண்மையே சிறப்பானது என்று கூறத் துவங்கி இருக்கிறார்கள். மக்களும் சரி, விவசாயிகளும் சரி, செம்மறியாட்டு கூட்டம் போல மாறிப்போனார்கள். அறிவியல் ரீதியான எத்தகைய மாற்றத்தை புகுத்தினாலும் அது குறித்து கேள்விகள் ஏதும் எழுப்பாமல் அப்படியே பின்பற்றுகின்றார்கள். இதன் விளைவாகத்தான் இன்று நாம் பல்வேறு ஆரோக்கிய சீர்கேடுகளுக்குள் சிக்கியிருக்கின்றோம். இயற்கை வேளாண்மை, அதாவது Organic farming என்ன என்பது பற்றி உண்மை புரிதல் இல்லாமலே வேளாண்மை செய்யப்பட்டு வருகிறது. நம்மாழ்வார் என்கின்ற மனிதர் மட்டும்தான் இயற்கை வேளாண்மை குறித்த உண்மைகளை விளக்கி பிரச்சாரம் செய்தார். வேளாண் துறையில் அரசு பணியில் உயர் பதவியில் இருந்த அவர் அவைகளை உதறி தள்ளிவிட்டு சமூக நலனுக்காக பாடுபட்டார். இயற்கை வேளாண்மை குறித்த பல நுட்பச் செய்திகளை பட்டி தொட்டிகள் எல்லாம் பரப்பினார். பல இடங்களுக்கு நேரடியாக சென்று பல்வேறு பயிற்சி வகுப்புகளையும் நடத்தினார். இந்த செயல்களுக்காக அவர் ஊதியம் ஏதும் பெறவில்லை என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். அவருடைய நோக்கமெல்லாம் பொலிவிழந்த இயற்கை அன்னையின் இயல்பு அழகுகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பது மட்டுமே.
அவருடைய பரப்புரை மற்றும் அணுகுமுறை உண்மையை நோக்கிய பயணமாக இருந்தாலும் விவசாயிகளின் கவனம் முழுவதும் அதிகப்படியான பொருள் ஈட்டுவது எப்படி என்பதில்தான் நிலைத்திருந்தது. ஆனால் அவர் அதை பற்றியெல்லாம் சிறிதும் கவலைப்படாமல் தன்னால் ஆன அனைத்து முயற்சிகளையும் செய்து வந்தார். அவர் கூறிய கருத்துக்களை முறையாக புரிந்து கொண்ட சிலர் மட்டும்தான் அவர் வகுத்து தந்த பாதையில் பயணித்தார்கள். ஆனால் பலர் நம்மாழ்வாரை ஒரு சமூக விரோதி போலத்தான் பார்த்தார்கள். தன் வாழ்நாளின் இறுதி மூச்சு வரை பொருளாதார நோக்கமின்றி உண்மை கருத்துக்களை வெளிப்படுத்தி உயிர் நீத்தார். மிக மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார் நம்மாழ்வார். அவருடைய கருத்துக்களை பின்பற்றி விவசாயம் செய்கின்ற விவசாயிகள் இன்றும் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த எண்ணிக்கை மிக மிக குறைவு. இயற்கை வேளாண்மை தற்போது Organic farming என்கின்ற கவர்ச்சி பெயரில் மிகப்பெரிய வணிகமாக மாற்றப்பட்டுவிட்டது. பெரும் பணக்காரர்கள், பன்னாட்டு நிறுவனங்கள் இதில் களம் இறங்கி இதை தங்களுக்கு லாபத்தை தருகின்ற பொருளை வாரி வழங்குகின்ற ஒரு தொழிலாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரையில் இயற்கை வேளாண்மை என்பது செயற்கை உரம் இடப்படாமல் விளைவிக்கும் முறை என்று புரிந்து வைத்திருக்கின்றார்கள். உண்மைகளை அறியாமல் இவ்வாறு செய்கின்றார்கள் என்று முதலில் கருதினேன். ஆனால் அனைத்து உண்மைகளையும் நன்கு தெரிந்து கொண்டுதான் இவ்வாறு செய்கின்றார்கள் என்று பின்னர் புரிந்து கொண்டேன். பொருளாதார வளர்ச்சி மட்டுமே பிரதானம் என்று எண்ணுபவர்களுக்கு உண்மையை பின்பற்றும் எண்ணம் சிறிதும் வரவே வராது. நம்மாழ்வாரின் மறைவிற்கு பிறகு உண்மையின் வழியில் பயணிக்கின்ற நபராக ஆசான் செந்தமிழன் இருக்கின்றார். தன் மீது வீசப்படும் குற்றச்சாட்டு கணைகளை கண்டு சிறிதும் அஞ்சாமல் அல்லது பொருட்படுத்தாமல் விளைவுகள் மீது பற்று கொள்ளாமல் தொடர்ந்து வினையாற்றிக் கொண்டே வருகிறார். இயற்கை வேளாண்மை என்றால் என்ன என்ற கேள்விக்கான உண்மை விடையை தொடர்ந்து வெளிப்படுத்தியும் வருகின்றார். அதை நடைமுறைப்படுத்தியும் வருகின்றார். இவர் மூலமாக வெளிப்பட்ட சில கருத்துக்களைத்தான் தற்போது நான் உங்கள் முன்னே வைக்கின்றேன். செயற்கை உரங்களை தவிர்த்துவிட்டு இயற்கை உரங்கள் மூலம் பயிர்களை விளைவிப்பது மட்டும்தான் இயற்கை வேளாண்மை என்று கூறப்படும் கருத்தை ஆசான் செந்தமிழன் அவர்கள் கடுமையாக மறுக்கின்றார். இயற்கை உரங்களை போட்டு வேளாண்மை செய்வது என்பது இயற்கை வேளாண்மையின் ஒரு சிறு பகுதி மட்டும்தான் என்பதை முதலில் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான இயற்கை வேளாண்மை என்பது பல்வேறு கூறுகளை உள்ளடக்கி இருக்கிறது. அவைகள் என்னவென்று பார்ப்போம்.
1. நிலத்திற்கு ஏற்ற பயிர் வகைகளை மட்டுமே அந்த நிலத்தில் பயிர் செய்ய வேண்டும். பொருளுக்கு ஆசைப்பட்டு லாப நோக்கம் கருதி நிலத்திற்கு பொருந்தாத பயிர்களை, தொழில்நுட்பங்களை, கருவிகளை பயன்படுத்தி விளைவிக்கக்கூடாது. இந்த முதல் கருத்திலேயே பல விவசாயிகள் வெளியேறிவிடுகின்றார்கள். 2. இயற்கை வேளாண்மையின் முக்கிய நோக்கம் பயிர்களை விளைவிப்பதாக இருந்தாலும் மறைமுகமாக பல்லுயிர் பெருக்கம் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்பதுதான். அதாவது உங்களின் பொருளாதாரத்திற்கு நேரிடையாக உதவாத பிற உயிரின கூட்டங்களை வளர அனுமதிக்க வேண்டும். பிற உயிரின கூட்டங்களை சிதைக்காத முறையில் வேளாண்மை அமைய வேண்டும். இந்த இரண்டாம் கருத்துக்கு உடன்படாமல் பல விவசாயிகள் வெளியேறிவிடுவார்கள். 3. மரபணு மாற்றத்திற்கு உட்படுத்தப்படாத விதைகளை மட்டுமே பயிரிட வேண்டும். இயற்கை விதைகளை பயிரிட்டால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது என்கிறபடியால் மேலும் பல விவசாயிகள் இந்த கருத்திலிருந்து வெளியேறிவிடுகின்றார்கள். 4. உண்மை இயற்கை வேளாண்மை எனப்படுவது இயற்கை வளங்களை சிதைக்காமல் செய்யப்படுவது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை வளங்களை பயன்படுத்துதல் என்பது வேறு, சிதைப்பது என்பது வேறு. ஒரு தாய் பாலூட்டுகின்றாள். குழந்தை தன் பசி தீர்வதற்காக பாலை குடிக்கின்றது. இவ்வாறு இருக்கும் வரை தாயும் சேயும் நலமுடன் இருப்பார்கள். இதற்கு மாறாக அந்த குழந்தை தாயின் மார்பகத்தை கடித்து குதறினால் அந்த தாயால் என்ன செய்ய முடியும்? பாலூட்டுகின்ற செயலையே நிறுத்தி விடுவாள். இதை போலத்தான் இயற்கை அன்னை வளங்களை நமக்கு வாரி வழங்கி வாழ்விக்கச் செய்கின்றாள். அவைகளை முறையாக பயன்படுத்தி கொண்டால் தவறில்லை. ஆனால் இங்கே என்ன நடக்கின்றது? இயற்கை வளங்கள் சுரண்டப்படுகின்றன. அதிகப்படியான ஆழ்துளை கிணறுகள் அமைக்கப்பட்டு நிலத்தடி நீர் உறிஞ்சப்படுகிறது. வறட்சி, விவசாயத்திற்கு நீரே இல்லை, வேறு என்ன செய்வது என்று கேள்வி எழுப்புகின்றார்கள். ஏதாவது ஒரு முறைகேடான வழியில் பொருளாதாரம் ஈட்டப்பட வேண்டும் என்பதில்தான் தெளிவாக இருக்கின்றார்கள். தங்களின் சுய லாபத்திற்காக இயற்கை வளங்களை சுரண்டுகின்றார்கள். இது ஒரு குற்றமாயிற்று என்ற குற்ற உணர்ச்சி கூட அவர்களிடம் இல்லை. இயற்கை வளங்களை சுரண்டாமல் வேளாண்மையை செய்ய இயலாது என்கின்ற இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பதாக கூறுகின்றார்கள். இந்த இடத்தில்தான் ஆசான் செந்தமிழன் மரபு வேளாண்மை வழிகாட்டல்களை வழங்குகின்றார். வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அவரே அதில் முன்னின்று செயலாற்றி நடைமுறைப்படுத்தியும் காட்டுகின்றார்.
இவைகளை முறையாக புரிந்து கொண்டு பின்பற்றினால் இயற்கையும் பாதுகாக்கப்படும், வேளாண்மையும் சிறப்பாக நடக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கின்ற லாபம் ஒருபோதும் கிடைக்காது. ஆனால் நட்டம் ஒருபோதும் அடைய மாட்டீர்கள். 5. இயற்கை வேளாண்மையில் இறுதி கருத்தாக வருவதுதான் செயற்கை உரங்களை தவிர்த்து இயற்கை உரங்களை பயன்படுத்துவது என்பதாகும். செயற்கை உரங்கள் மிக மிக எளிதாக கிடைக்கின்றன. அதை பயன்படுத்துவதால் கூடுதல் விளைச்சல் உண்டாகி லாபம் பெருகுகின்றது. பிறகு ஏன் இயற்கை உரங்களை நாட வேண்டும் என்று கூறி மேலும் பல விவசாயிகள் வெளியேறிவிட்டார்கள். தற்போது உண்மை இயற்கை வேளாண்மை செய்கின்ற விவசாயிகள் எவருமே இல்லை. அந்த இடம் காலியாக இருக்கிறது. இந்த வெற்றிடத்தைத்தான் நிறுவனங்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள திட்டமிட்டன. செயற்கை உரங்களை தவிர்த்து இயற்கை உரங்கள் மூலம் செய்வதுதான் இயற்கை வேளாண்மை என்று கூறி அந்த வேலையையும் நிறுவனங்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டன. இயற்கை உரங்களின் மூலம் விளைவிக்கப்படும் பயிர்கள் அல்லது உணவு பண்டங்கள் மனிதர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது என்று சில அறிவியல் ஆராய்ச்சி கட்டுரைகளை வெளிவரச் செய்தார்கள். நாம் தான் அறிவியல் முடிவு என்று கூறிவிட்டாலே அகம் மகிழ்ந்து ஏற்பவர்களாயிற்றே. உடனே அனைவரும் நிறுவன தயாரிப்புகளுக்கு அடிமையானார்கள். அடிமையாகிவிட்டார்கள் என்பதை நன்கு தெரிந்து கொண்ட நிறுவனங்கள் பொருட்களின் விலையை ஏற்றத் துவங்கினார்கள். இதன் விளைவுதான் இன்று ஒரு கிலோ உளுந்து 650 ரூபாய், ஒரு கிலோ துவரம் பருப்பு 450 ரூபாய் என்று ஆகியிருக்கின்றது. இவ்வளவு விலை கொடுத்து யார் வாங்குவார்கள் என்றுதானே கருதுகின்றீர்கள்? நானும் அவ்வாறு தான் கருதினேன். நிறுவனங்கள் நடத்துகின்ற ஆர்கானிக் அங்காடிகளுக்கு உள்ளே சென்று பாருங்கள், ஒரு கூட்டம் இதை வாங்கி பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. அவர்கள் யார் யார் என்பதை தற்போது பட்டியலிடுகின்றேன். 1. அதிகப்படியான அல்லது மிகுதியான பொருளாதாரம் ஈட்டுகின்ற ஐடி பணியாளர்கள். 2. அறிவியல் கூற்றை பின்பற்றுவதே ஆரோக்கியம் என்ற அரை வேக்காடுகள். 3. ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை பயன்படுத்துவதை பெருமையாக கருதும் பெரும் புள்ளிகள். 4. அறமீறல்களை மிகுதியாக செய்வேன், ஆனால் ஆரோக்கியமாக மட்டும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள். 5. சத்து என்பது உண்ணும் உணவில் இருப்பதாக நம்பும் நபர்கள். 6. தரமான உணவுகளை உண்டு வந்தால் நோயே வராது என்ற அரைகுறை புரிதல் கொண்டவர்கள் என பல்வேறு காரணங்களை கூறி ஆர்கானிக் ப்ராடக்ட் சிறப்பானது என்று கருதி வாழ்ந்து வருகின்றார்கள்.
மேலே கூறப்பட்ட பட்டியலில் வருகின்ற நபர்களுக்கு விலை ஏற்றம் என்பது ஒரு பொருட்டே அல்ல என்பதை நன்கு புரிந்து கொண்ட நிறுவனங்கள் தங்களின் விருப்பத்திற்கேற்ப விலைகளை நிர்ணயித்து கொள்ளை லாபம் ஈட்டி வருகின்றார்கள். சாதாரண நடுத்தர மக்களால் இந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்த முடியாத நிலைதான் இன்றைய நிலை. நம்மால் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை வாங்கி பயன்படுத்த முடியவில்லையே என்று ஏங்காதீர்கள். உண்மையில் நீங்கள் அம்மையப்பரால் அரவணைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கின்றீர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். உண்மையான இயற்கை வேளாண் விளைபொருட்கள் இன்றும் கூட உற்பத்தியாகிக் கொண்டுதான் இருக்கின்றது. அவைகள் எங்கே கிடைக்கின்றது என்று தேட வேண்டும். ஆனால் நமக்கு இதற்கெல்லாம் நேரம் இருப்பதில்லை. மேலும் உண்மையாய் இருப்பவர்களை சந்தேகிக்கின்றோம். எந்த ஒரு கடின உழைப்பும் இன்றி ஒரு பொருள் நம்மை வந்தடைய வேண்டும் என்று விருப்பப்படுகின்றோம். உண்மை என்பது மிக மிக எளிமையானது. அது எப்போதும் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாது. நாம் தான் அதை தேடிச் செல்ல வேண்டும். நவீன Organic farming அல்லது நவீன ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் என்பன சுழன்றடிக்கும் சூறாவளியைப் போல சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து தப்பித்து உண்மை வழியை நோக்கி செல்ல விருப்பம் கொள்ளுங்கள். உங்களின் விருப்பம் நேர்மையானதாக இருந்தால் உங்களை அம்மையப்பரே அழைத்துச் செல்வார். உண்மை இயற்கை வேளாண்மை எது என்று அடையாளம் காட்டுவார். பதிவில் கூறப்பட்ட கருத்துக்களை நன்கு உள் வாங்கி கொண்டு புரிந்து கொண்டு தேடுதலை துவக்குங்கள். உண்மை இயற்கை வேளாண் விவசாயிகளை அடையாளம் காணுங்கள். அவர்களை அரவணையுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொண்டு வாழுங்கள் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.